ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருமுறை கிருஷ்ணரிடம் யாருக்கு அன்பு அதிகம் என்பதை ருக்மணியும் சத்யபாமாவும் சோதித்து பார்க்க விரும்பினர். தங்களுடைய கருத்தை கிருஷ்ணரிடம் தெரிவித்து கிருஷ்ணருக்கு அதற்கு சம்மதித்தார். அங்கே ஒரு துலாபாரம் கொண்டு வரப்பட்டது. கிருஷ்ணர் அதில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். அவரும் மறு வார்த்தை பேசாமல் துலாபாரத்தில் அமர்ந்து ஏதும் அறியாதவர் போல் நடப்பதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். முதலில் சத்யபாமா தன்னிடம் இருந்த நகைகள் மொத்தத்தையும் ஒரு தட்டில் வைத்தாள். ஆனால் கண்ணன் அமர்ந்திருந்த தட்டின் அசைவே இல்லை. தனது முயற்சியில் சற்றும் தளராத சத்யபாமா மேலும் தனது கழுத்தில், காதில், உடலில் அணிந்திருந்த எல்லா நகையும் ஒழித்து தராசில் வைத்தாள். அப்போதும் நகை வைக்கப்பட்ட தட்டு கீழே இறங்கவில்லை. சத்யபாமா வெட்கத்தால் தலைகுனிந்தாள். இந்த நிகழ்ச்சியை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த ருக்மணி தராசின் அருகில் வந்து கிருஷ்ணரை பிரார்த்தித்து ஒரு துளசி இலையில் கிருஷ்ணரின் நாமத்தை எழுதி தட்டில் வைத்தாள். என்ன ஆச்சரியம்! அது கிருஷ்ணருடைய எடைக்கு சமமாக நின்றது. இறைவனுக்கு அவனது திருநாமத்துக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. பக்தியுடன் அவன் நாமத்தை சொல்லி ஒரு துளசி இலையை சமர்ப்பித்தாலும் பகவான் கிருஷ்ணர் அதை ஏற்றுக்கொள்வார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.